இறை இயேசுவில் அன்பார்ந்த இணையதள தோழமைகளே உங்களை இயேசுவின் இனிய நாமத்தில் அன்புடன் வாழ்த்துகிறோம் திருப்பாடல்கள் ஒரு அமுதக்கடல் திருச்சபையின் நீர்ச்சுனை திருப்பாடல்கள் தருவதெல்லாம் இறை வேண்டல்களும் மகிழ்ச்சி துக்கம் இவற்றையெல்லாம் ஆண்டவரிடம் எளிய முறையில் எடுத்து கூறுவதற்கான வழியும்தான் எனவே ஆண்டவரை துதிக்க நன்றி செலுத்த உங்கள் வாழ்வில் பிரச்சனைகள் தீர உடல் சுகம் பெற வாழ்வில் நமக்கு தேவையான வரங்களை பெற தினமும் ஒரு அதிகாரம் வாசித்து நம் நாளை துவங்குவோம் திருப்பாடல்கள் அதிகாரம் நூற்றி இருபத்தி ஒன்பது என் இளமை முதற்கொண்டே என்னை பெரிதும் துன்புறுத்தினார்கள் இஸ்ரேல் மக்கள் சொல்வார்களாக என் இளமை முதற்கொண்டே என்னை பெரிதும் துன்புறுத்தினார்கள் எனினும் அவர்கள் என் மீது வெற்றி பெறவில்லை உழவர் என் முதுகின் மீது உளுந்து நீண்ட படைச்சல்களை உண்டாக்கினார் ஆண்டவர் நீதி உள்ளவர் எனவே பொல்லார் கட்டிய கயிர்களை அவர் அறுத்தறிந்தார் சியோனை பகைக்கும் அனைவரும் அவமானப்பட்டு புறமுதுகிடுவாராக கூரை மேல் முளைக்கும் புல்லுக்கு அவர்கள் ஒப்பாவார்கள் வரும் முன் அது உலர்ந்து போகும் அதை அறுப்போரின் கைக்கு ஒரு பிடி கூட கிடைக்காது அறிகளை சேர்த்தால் ஒரு சுமை கூட தேராது வழி போக்கரும் அவர்களை பார்த்து ஆண்டவர் உங்களுக்கு ஆசி வழங்குவாராக என்றோ ஆண்டவரின் பெயரால் ஆசி வழங்குகிறோம் என்றோ சொல்வர் ஆண்டவரின் அருள் வாக்கு இறைவனுக்கு நன்றி விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே உமது பெயர் தூயதென போற்ற பெறுக உமது ஆட்சி வருக உமது திருவுள்ளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும் எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும் எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும் தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும் ஆமேன் அருள் நிறைந்த மரியே வாழ்க ஆண்டவர் முடனே பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே உம்முடைய திருவாயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே புனித மரியே இறைவனின் தாயே இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக்கொள்ளும் கொள்ளும் ஆமேன் அருள் நிறைந்த மரியே வாழ்க ஆண்டவர் முடனே பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே திருவாயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே புனித மரியே இறைவனின் தாயே இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக்கொள்ளும் கொள்ளும் ஆமேன் அருள் நிறைந்த மரியே வாழ்க ஆண்டவர் முடனே பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே உம்முடைய திருவாயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே புனித மரியே இறைவனின் தாயே இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக்கொள்ளும் கொள்ளும் ஆமேன் தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாட்சி உண்டாவதாக தொடக்கத்திலே இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக ஆமேன் தந்தை மகன் தூயாவியின் பெயராலே ஆமேன் இயேசுவே என்னுடைய வாழ்வை இந்த நாளை உம் கையில் ஒப்படைக்கிறேன் இயேசுவே என்னுடைய வாழ்வை இந்த நாளை உம் கையில் ஒப்படைக்கிறேன் இயேசுவே என்னுடைய வாழ்வை இந்த நாளை உம் கையில் ஒப்படைக்கிறேன் ஆமேன்